வணக்கம் நண்பர்களே. குரூப் ஒன் முதல் நிலை தேர்வு கீ ஆன்சர் வெளியீடு. உடனே டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் அத்தனை கொஸ்டினையும் வித் ஆன்சரோடு இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி படிங்க. அது வந்து மற்ற எக்ஸாமு இந்த வருடத்துடைய முதல் எக்ஸாம், இந்த எக்ஸாம் குரூப் ஒன் எக்ஸாமு, அதனுடைய கீ ஆன்சர் இவங்களே வெளியிட்டதால், டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டதால் மற்ற ப்ரைவேட் சென்டரை வெளியிட்டதை விட இதில் கரெக்டாக இருக்கும். அதனால் உடனே டவுன்லோட் பண்ணி அதை படிங்க. இது வந்து இந்த வருடம் எந்த மாதிரி கொஸ்டின்கள் கேட்பாங்க என்று ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். W W dot T N P S C dot G O V dot in அதில் போய் பார்த்தீங்கன்னா கீ ஆன்சர் உத்தேச விடைகள் இதுதான் இருக்குது. ஃபைனல் ஆன்சர் கீ லேட்டர் விடுவாங்க. இதுவே கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே கரெக்டாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரம் பேர் எழுதியிருக்காங்க. வாங்க வீடியோவை டீட்டெயிலாக பார்க்கலாம். வருவாய் கோட்டாட்சியர் இந்த எக்ஸாம் யார் யாருக்கு வச்சாங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர், துணை ஆட்சியர், போலீஸ் டிஎஸ்பி, வணிக வரி உதவி ஆணையர், கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர் உள்ளிட்ட பதவிகளில் இந்த பதவிகளுக்கெல்லாம் ஒரு அறுபத்தாறு காலி இடங்கள் இருந்துச்சு. இதுக்கு தான் குரூப் ஒன் முதல்நிலை தேர்வு கடந்த மூணாம் தேதி நடத்தப்பட்டது. இந்த அறுபத்தாறு இடங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் முப்பத்தி ஓராயிரம் பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. எந்த அளவுக்கு போட்டி இருக்குன்னு பாருங்கள். இனி வர்ற தேர்வுகளில் இதை விட அதிக போட்டிகள் தான் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி நடத்திய தேர்வை தமிழகம் முழுவதும் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் பேர் எழுதினர். இந்நிலையில் தேர்வுக்கான உத்தேச விடைகளை கீ ஆன்சர் டிஎன்பிஎஸ்சி நேற்று இரவு இணையதளத்தில் வெளியிட்டது. அதில் ஏதேனும் ஆட்சேபம் இருப்பின் உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பதாரர்கள் ஜனவரி பதினாலாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. இதுபோன்ற டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நோட்டிஃபிகேஷன் சிம்பலை ஆல்ன்றதை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.